லக்ஷ்மியும் சரஸ்வதியும் கேட்குறாங்க, சிவன் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சக்திக்கு வந்து சரிபாதியாக கொடுத்துட்டாங்க, நீங்க வந்து எங்களுக்கு வந்து நானும் உங்களோட துணைவி தானே, நீங்க வந்து எங்களுக்கு என்ன பண்ண போறீங்க, அதே மாதிரி எங்களுக்கு ஏதாவது சரிபாதி கொடுங்க அப்படின்னா அப்படி கிடையாது. அவரு வந்து தன்னோட சக்தி இல்லாம நான் கிடையாது அப்படின்றதுனால சிவனு வந்து பார்த்தீங்கன்னா சக்தியை பாதி வந்து உடல்ல பாதி கொடுத்துட்டாரு, நீங்க வந்து இப்படி கேட்குறீங்களே, சரி ஓகே நான் சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பவர் இருக்கும். இப்ப சிவன் தான் நம்மளோட உடல், சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆத்மா உயிர். இந்த சக்தி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வெறும் பிணம் தான், நம்ம உடல் வந்து எந்த இயக்கமும் இருக்காது. அதனாலதான் வந்து சக்திக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். அதே போல லக்ஷ்மி வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள்கிட்ட இருந்து லக்ஷ்மி ஒதுங்கிட்டாங்கன்னா பெருமாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாதவர் தான். அப்ப பெருமாள்கிட்ட வந்து செல்வம் இருக்கணும் அப்படின்னா ச லக்ஷ்மி என்ன பண்ணாருன்னா தன்னோட மார்பகத்துல வச்சுக்கிட்டாரு. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி வந்து ஆல்வேஸ் ரைட்டுன்னு சொல்றாங்க, சரிங்களா? மனைவி வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பெருமாள் மூலியமா ஒதுக்குறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா செ செல்வம் வந்து பெருகும் அப்படின்றதுனால. அப்ப சரஸ்வதி கேட்குறாங்க, இப்ப பெருமாள் பார்த்தீங்கன்னா மார்பகத்துல கொடுத்துட்டாங்க, எனக்கு வந்து நீங்க எங்க இடம் கொடுக்க போறீங்க அப்படின்னு. ஏன்னா பிரம்மா தான் வந்து எல்லாரையுமே படைக்கக்கூடியவர். அவரோட தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட தலையெழுத்து எழுதுறதே அவர் தான். உன்னோட சக்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ வந்து எல்லாருக்குமே கல்வி கொடுக்குறவங்க, பாட்டு பாட கலைகள் என்னென்ன சம்பந்தப்பட்டிருக்கோ எல்லாமே இந்த நாவிலிருந்து வர்றது எல்லா சக்தியுமே உன்னோட தான். அதனால இந்த பிரம்மா வந்து நாலு வேதத்தையும் நான் தான் எழுதுறேன், என்னோட நாக்கு மூலியமாவும் நான் உக்காந்து எழுதுறேன். அப்ப என்னோட நாக்குக்கு வந்து பலம் வந்து ஜாஸ்தியா இருக்கணும், அப்ப உன்னை வந்து என்னோட நாக்குல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரஸ்வதி வந்து பிரம்மாவோட நாக்குல உட்காந்துருப்பாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த குழந்தைங்களை வந்து ஃபர்ஸ்ட் எழுதும் போது நாக்குல வந்து எழுதுவாங்க. பேரோ அதான் ஆ போட்டு ஏதாவது எழுதுறதுனா நாக்குல எழுதுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சரஸ்வதியை மையமா எடுத்து அந்த நாக்குல எழுதுறதுனால அவங்களுக்கு நல்ல ஒரு வாக்கு வரும் அப்படின்றதுனால. வாக்குனா எல்லா வாக்குமும் சொல்லலாம். இப்ப தெய்வ வாக்கு, முக்காலமும் சொல்றதும் வாக்கு தான், ஒருத்தவங்க படிக்கணும்னு சொல்றதும் வாக்கு தான். அந்த சரஸ்வதி வந்து நாவுல உக்காந்தாலும் உக்காந்தா மட்டும்தான் கல்வி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நூல்கள்ல இருக்கு, சரியா? அதே போல ஒருத்தவங்க நல்லா பாடுறாங்க அப்படின்னா சரஸ்வதி நாக்குல உக்காந்தா மட்டும்தான் நல்லா பாட முடியும், ஓகேங்களா? நிறைய பாடகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதியோட அருள் கிருபா கடாட்சம் இருக்கும். அதனாலதான் நாக்குல வந்து உக்காந்துருப்பாங்க, ஓகேவா? அதே போல ஒருத்தவங்களுக்கு வந்து ஆஹ் சனி வந்து வக்ரத்துல இருக்காரு அப்படின்னா அந்த டைம்ல வந்து நாக்கு வந்து அடக்கி இருந்தோம் அப்படின்னா ஆஹ் சரஸ்வதியோட பலம் வந்து அதிகப்படும், சரிங்களா? இதனாலதான் சரஸ்வதியை பத்தி சொல்ல போனா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஆஹ் வெள்ளை தாமரையில தான் உட்காந்துருப்பாங்க. அவங்களோட வீணை, அந்த வீணையினால இசை தான். அந்த நம்ம உள்ள இருக்கிற அந்த நம்ம கிட்ட இருக்கு பாத்தீங்கன்னா நாதம், நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரம்.